Manimegalai பளார் பளார் என கேள்விகளாலே துளைத்த kuraishi, இந்த ட்விஸ்ட எதிர்பார்க்கவே இல்லையே. இப்போது மிக முக்கிய செய்தியாக போய்க் கொண்டிருப்பது Manimegalai Priyanka விஷயம்தான். இது Priyanka வை பலரும் பலவிதமாக திட்டி வருகின்றனர். சமீபத்தில் கூட kuraishi உங்களுடைய அடுத்த நகர்வுக்கு வாழ்த்துக்கள் என்று கூறி திருப்பி அந்த பதிவை அகற்றிவிட்டார். இதனால் பலரும் பலவிதமாக பேசி வந்தனர். அதற்கு இப்பொழுது விளக்கம் கொடுத்திருக்கிறார் kuraishi. Manimegalai மற்றும் Priyanka இருவரும் கல்லூரி பருவத்தில் இருந்தே தொகுப்பாளராக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக இருவரும் தொகுப்பாளராக பயணம் செய்து வரும் நிலையில் Manimegalai cook with comali நிகழ்ச்சியில் போட்டியாளராக வந்த ஒரு தொகுப்பாளர் என்னை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறார். நான் வாங்கும் காசுக்கு வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய வேலை தடுத்து அவர் பெரிய ஆள் என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். எனக்கு தன்மானம் இருக்கிறது, அதனால் அந்த நிகழ்ச்சி வேண்டாம் என்று வந்துவிட்டேன். எனக்கு பணம் காசை விட தன்மானம் தான் முக்கியம். நான் அந்த தொகுப்பாளர் சொன்னதை போல செய்ய முடியாது என்று சொன்னதால் என்னை அவரிடம் மன்னிப்பு கேட்க சொல்கிறார்கள். மன்னிப்பு கேட்டால் உங்களுக்கு இன்னும் 2 நிகழ்ச்சிகள் தருகிறோம் என்று சொல்கிறார்கள். எனக்கு அதையெல்லாம் தேவையில்லை. எனக்கு திறமை இருக்கிறது, எனக்கு தன்மானமும் இருக்கிறது, நான் எப்படியும் வாழ்ந்து விடுவேன் என்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். இதுதான் இப்போது ஹாட் டாபிக்காக இணையத்தில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. Manimegalai வேலை செய்ய விடாமல் டாமினேட் செய்தது Priyanka தான் என்று இணையத்தில் பலரும் Priyanka வை திட்டு தீர்த்து வருகிறார்கள். இந்த நிலையில் Manimegalai வீடியோ வெளியிட்டதும் அவருக்கு ஆல் the best சொன்ன kuraishi தற்போது ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் பேசுகையில், cook with comali நிகழ்ச்சியில் நானும் இருக்கிறேன். 2 வருடங்களாக மணிமேகலையோடு அந்த நிகழ்ச்சியில் பயணிக்கிறேன். இப்போதுதான் Priyanka அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இருக்கிறார். ஆனால் கடந்த சீசனில் Manimegalai பாதியில் அந்த நிகழ்ச்சியில் இருந்து வெளியேறி இருந்தார். அது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இப்போ தன்மான முக்கியம் என்று சொல்லும் Manimegalai கடந்த சீசனில் அது வரைக்கும் கோமாளியாக இருந்த சிவாங்கி குக்காக வந்ததும் அவரோடு கோமாளியாக தன்னால் வேலை செய்ய முடியாது என்று அவர் முன்பே நீயெல்லாம் இது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இப்போ தன்மான முக்கியம் என்று சொல்லும் Manimegalai கடந்த சீசனில் அது வரைக்கும் கோமாளியாக இருந்த சிவாங்கி குக்காக வந்ததும் அவரோடு கோமாளியாக தன்னால் வேலை செய்ய முடியாது என்று அவர் முன்பே நீ எல்லாம் ஒரு குக்கு, நான் உனக்கு கோமாளியா இருக்கணுமா என்று காரி துப்பி பேசினாரே, அது எல்லாம் மறந்து போச்சா? அப்போ அவங்களுக்கு தன்மானம் இல்லையா? இது போல இதுவரைக்கும் ரக்ஷன் தான் தொகுப்பாளராக இருந்தார். கடந்த சீசனில் கோமாளியாக விலகிய Manimegalai நாம் தொகுப்பாளராக வந்தால்தான் வருவேன் என்று அடம் பிடித்தார். அதற்கு சேனல் தரப்பினரும் சரி என்று சொல்லியிருந்தனர். பிறகு தொகுப்பாளராக வந்த பிறகு ரக்ஷனை விட அதிகமாக Manimegalai பேசுகிறாரே, அப்ப ரக்ஷனுக்கு அது வருத்தத்தை கொடுக்காதா? அவருக்கு தன்மானம் இல்லையா? ஏன் இப்ப கூட அத்தனை பேர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறார்கள். கோமாளிகள் மற்றும் குக்குகள் மட்டுமல்லாமல் அங்கு லைட்டிங் மேனில் இருந்து இயக்குனர் வரை அத்தனை பேர் இருக்கிறார்கள். அனைவரும் முன்பும் Priyanka பேசினது தவறு என்று அவரை பேச விடாமல் நிறுத்தினாரே, அப்ப Priyanka விற்கு அது அவமானமா இருக்கிறாரா? அப்போ அவருக்கும் தன்மானம் இருக்கக்கூடாதா? சம்பவம் நடந்த அன்று கூட திவ்யா துரைசாமி எலிமினேஷன் என்று அறிவிக்கப்பட்டதும் அவர் எல்லோரிடமும் நான் கிளம்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டு எல்லோரிடமும் இனிமையான நினைவுகள் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அப்போது Priyanka வை பற்றி பேசிய போது Priyanka பதிலுக்கும் திவ்யாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்.
ஆனால் அதில் குறுக்கிட்ட Manimegalai, நீங்கள் இப்படி பேசக்கூடாது, ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளர் Priyanka வா என்று மக்கள் கேட்கிறார்கள், நீங்கள் பேசக்கூடாது என்று Priyanka வை பேச விடாமல் தடுத்தது Manimegalai தான். அதனால் Manimegalai தன்மானம் பற்றி அவ்வளவு பேசியிருக்க வேண்டியது அவசியம் கிடையாது என்று அந்த வீடியோவில் kuraishi பேசியிருக்கிறார். அதோடு தான் எதற்காக Manimegalai வெளியிட்ட பதிவுகளுக்கு கமெண்ட் கொடுத்தேன் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதாவது Manimegalai நான் cook with comaliயில் இருந்து விலகிவிட்டேன் என்று ஒரு பதிவு வெளியிட்டிருந்தார். அதற்கு kuraishi உங்களில் அடுத்த கட்ட நகர்வுக்கு வாழ்த்துக்கள் என்று ஒரு கமெண்ட் கொடுத்திருந்தார். இந்த கமெண்ட்டுக்கு கீழே Priyanka வை பற்றி பலரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதனால் தான் நான் அந்த கமெண்டை டெலிட் செய்து விட்டேன் என்று அந்த பேட்டியில் kuraishi பேசியிருக்கிறார். இப்படி kuraishi பேசிய வீடியோ படு வைரலாக பரவி வருகிறது. Priyanka மீது தவறு இல்லை என்றால் kuraishi எதற்கு பதிவை போட வேண்டும்? அப்போ என்ன நடந்தது? இவர் அந்த பதிவு போட்ட உடனே அங்கு விவாதம் போய்கொண்டு உடனே மாற்றிவிட்டாரா என்று பலரும் கருத்துக்கள் கூறி வருகின்றனர். Manimegalai தவறு செய்திருந்தால் இவர் அந்த பதிவை பகிர்ந்து இருக்கவே தேவையில்லையே. ஆரம்பத்தில் சரியாக யோசித்து அவர் Manimegalaiக்கு ஆதரவு தெரிவித்துவிட்டு பிறகு சேனல் தரப்பினர் கொடுத்த அழுத்தத்தால் kuraishi இப்படி மாற்றி பேசுகிறாரா என்று பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள். இவர் கூறிய இந்த தகவலை பற்றி பலரும் பல கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். Manimegalai செய்தது சரியா அல்லது Priyanka செய்தது சரியா? எது எப்படியோ அங்கு இருந்தவர்களுக்கு தான் என்ன நடந்தது என்று தெரியும். ஆக மொத்தம் அவர் cook with comaliயை விட்டு விலகிவிட்டார். இனி அவர் விஜய் டிவிக்கு வருவாரா மாட்டாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.